வணக்கம். தமிழக அரசியலில் பார்த்தீங்கன்னா பல்வேறு மாற்றங்கள்லாம் வந்து நிகழ்ந்துட்டு இருக்கு. அதை நீங்களும் பார்த்துருப்பீங்க. டிடிவி தினகரன் பார்த்தீங்கன்னா தவெக கூட கூட்டணி அமைக்க போகிறதா ஒரு தகவல் இடையில வெளியாயிடுச்சு. ஆனால் அந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா நிறையவே உல்டாவாக மாறி போச்சு சொல்லலாம். அந்த வகையில் வந்து அதிமுக தவெக கூட்டணி அமைப்பதற்கான வாய்ப்புகள் 80% கிட்டத்தட்ட உருவாயிடுச்சு. அதனாலவோ என்னவோ தெரியல, டிடிவி தினகரன் வந்து இப்போ தவெக மேலே சில குற்றச்சாட்டுகள்லாம் வச்சிருந்தாரு. இடையில கூட கரூர் சம்பவத்துக்கு தவெக பொறுப்பேற்கணும்னு சொல்லி விஜய் ரசிகர்களிடையே வந்து எதிர்ப்புகளை வாங்கியிருந்தார். இப்போ வந்து என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா வந்து அதிமுக தவெக கூட்டணி உருவானால் அது தற்கொலைக்கு சமமாகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு டப்புன்னு ஒரு வேடை போட்டுட்டாரு. என்னங்க இப்படி திடீர்னு தடவல் கூட போட்டீங்க அப்படின்னு நெட்டில் எல்லாருமே வந்து கிளின்னு கிளிக்கிறாங்க. டிடிவி தினகரன் என்னங்க எவ்வளோதான் இருந்தாலும் நீங்கள் அதிமுக விமர்சனம் பண்ணால் கூட அவங்க கூட்டணி அவங்க இவங்கள கூட்டணி நிற்க போகிறாங்க, திடீர்னு நீங்கள் தற்கொலைக்கு சமமாக ரெண்டு பேரும் கூட்டணி வச்சா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறதெல்லாம் அபத்தமாக இல்லையா அப்படிலாம் விவாதம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனால் டிடிவி என்ன சொல்லியிருக்காருன்னா, அது அதிமுக தவெக கூட்டணி வச்சா தற்கொலையில் போய் தான் முடியும், அதாவது ரெண்டு பேருக்கும் பெரிய லாபம் இருக்காது, ரெண்டு பேருமே அந்த தோல்வி அடையும் அப்படின்னு சொல்லிட்டு தவெக வந்து விஜய் வந்து உருவாக்கின காரணம் என்ன, தவெக எதுக்கு அரசியல் அரங்கத்துக்கு வந்துச்சு, எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராகிறதுக்காக விஜய் வந்து கட்சி தொடங்கினார் விஜய் அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டுட்டு இன்னொரு கேள்வியை பதிவு பண்ணியிருக்காரு. என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்து விஜய் வந்து அரசியலில் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக தான் அவங்க தொண்டர்கள் வந்து கருதுறாங்க. அவர் முதலமைச்சர் மக்கள் விரும்பும் மன விரும்பும் முதலமைச்சர் வேட்பாளர் தான் அவங்க தொண்டர்கள்லாம் வந்து மக்களை தேடி போயிட்டு இருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அதிமுக கூட்டணி அப்படின்னு சொன்னீங்கன்னா முதலமைச்சராக வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்கள் ஏற்றுக்கொள்வார்களா? தவெக தொண்டர்கள் எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்கொள்வார்களா? இந்த கேள்விக்கு முதல்ல சொல்லுங்கள், பதில் சொல்லுங்கள், நான் வந்து அதுக்கு ஆன்சர் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி டிடிவி தினகரன் வந்து சொல்லியிருக்காரு. ஏன்னா அதிமுக தவெக கூட்டணி உருவாகிற சமயத்தில் துணை முதல்வர் பதவி தருவதற்கு ரெடியாக இருக்குது அதிமுக. யாருக்கு பார்த்தீங்கன்னா விஜய்க்கு 75 சீட்டுகள் வரைக்கும் பேசியிருக்காரு. தகவல் வெளியாக இருக்குது, இதெல்லாம் போட்டிருக்கோம், நம்முடைய பதிவு பேனாக்காரெல்லாம் போட்டிருக்கோம். இப்போ அடுத்த கட்டமாக இதுதான் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டிடிவி இதை தான் சொல்கிறார். என்ன சொல்கிறாருன்னா, தவெக தொண்டர்கள் வந்து முதலமைச்சர் வேட்பாளராக எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்வார்களா அப்படின்னு கேட்டுட்டு, எடப்பாடி பழனிசாமி யாருக்குமே நாணயமாக இருந்தது கிடையாது, யாருக்குமே தவிர அவர் நாணயமாக இருந்தது கிடையாது. கடந்த காலங்களுக்கு திருப்பி பாருங்கள், தாவேக்காவுக்கு மட்டும் அவர் என்ன நியாயவாதியாக இருப்பாரா அப்படின்னு ஒரு கேள்வி வந்து எழுப்பியிருக்காரு. மேலும் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, தாவேக்காவுக்கும் திமுகவுக்கும் போட்டிங்கிறது மாற்றுக்கருத்து கிடையாது. தவெக வந்து ரெண்டாவது இடத்துக்கு வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக உண்டு, வெற்றி பெற்றாவிடம் ரெண்டாவது இடத்துக்கு வரும் அப்படின்னு ஒரு கருத்தை தெரிவிச்சிருக்காரு. கடைசி வரைக்கும் அவர் சொன்ன ஒரே விஷயம் என்னென்னா, தவெக அதிமுக கூட்டணி அமையாது, அமைந்தாலும் அது வெற்றி பெறாது, அது ஒரு தற்கொலைக்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. எடப்பாடி பழனிசாமியை வந்து முதலமைச்சர் வேட்பாளராக தவெக தொண்டர்கள் ஏற்க மாட்டார்கள் ஒரு கருத்தையும் அவர் பதிவு பண்ணியிருக்காரு. ஆனால் இது குறித்து தவெக தரப்புலேருந்து எந்த ஒரு மறுப்போ எதுவோ சொல்லலை. இதை பற்றி நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் பதிவு பண்ணுங்கள். தொடர்ந்து அரசியல் பேசுவோம். நான் உங்கள் எனக்காரன்.